வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் சத்துணவு கட்டிடம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஓசூர் கல்வி மாவட்ட அலுவலர் இடைநிலை சிவராமன் தலைமை தாங்கினார். கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் சதீஷ்பாபு முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் திம்மப்பா அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளியில் ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய சத்துணவு மைய கட்டிடத்தை திறந்து வைத்து காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாளாக மாணவர்களுக்கு அறுசுவை உணவை வழங்கி துவங்கி வைத்தார். மேலும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் தலைவர் தேவராஜ், கெலமங்கலம் K N Gururaj, C P I நகர துணை செயலாளர் ராம்தேவ் ஜவுலர்ஸ் கொமன்ராம் அவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயன்படுத்திய உணவு தட்டுகள் பள்ளிக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டனர். இவ்விழாவில் கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சி செயல் அலுவலர் சுப்பிரமணியன், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜெயராமன் மற்றும் பேரூராட்சி அனைத்து வார்டு கவுன்சிலர்கள், பள்ளி துணை ஆய்வாளர்கள் சுரேஷ் பாபு, கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் ராஜேஷ்குமார், வட்டார கல்வி அலுவலர் கிருஷ்ணதேஸ், வட்டார மைய அலுவலர் சேட்டு, கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் ஸ்ரீனிவாஸ், கெலமங்கலம் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜெயராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.